கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனம் ஆதரவற்ற பிள்ளைகளையும் அனாதை பிள்ளைகளையும் தங்களிடம் வைத்து வளர்த்து அவர்கள் கல்வி பயிலவும் செய்தது. எந்த ஒரு ஆதரவும் இல்லாத பிள்ளைகள் வளர்ந்து உயர்கல்வி பெற்று பல்வேறு துறைகளிலே நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றார்கள். ஆனால் ஆதரவற்றவர்களாக வளர்ந்த பலர் அந்த ஸ்தாபனத்தின் மனிதாபிமான ஆதரவுகளை நன்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த ஸ்தாபனம் அளித்த கல்வி கற்கும் வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்தி கொண்டார்கள். ஆயினும் பெரும்பாலானோர் இவை யாவற்றிற்கும் காரணமாக இருந்த ஆண்டவராகிய இயேசுவை பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. அந்த ஸ்தாபனத்தால் உயர்நிலைக்கு வந்த பலரிடம் இயேசுவால் கிடைக்கும் மீட்பு, பாவ விடுதலை, பரிசுத்த வாழ்க்கை, தேவ வழிநடத்துதல், நித்திய நம்பிக்கை ஆகியவை இல்லை. ஆம், அநேகர் தங்களின் சரீர பிரகாரமான தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக இயேசுவை எண்ணுகின்றார்கள். இயேசு அற்புதம் செய்ய வேண்டும், இயேசு வியாதியை குணமாக்க வேண்டும், இயேசு என்றுதான் ஆசைப்படுகின்றார்கள். கிறிஸ்தவ கூட்டங்களுக்கும் ஜெப கூட்டங்களுக்கும் செல்லுகின்ற பலருடைய நோக்கம் இன்றைக்கு இதுவே. மனிதன் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டிய தேவையை உணரவில்லை. மனிதன் பரிசுத்தமாக வாழ வேண்டிய தேவையை உணரவில்லை. மனிதன் தேவ உறவோடு வாழ வேண்டிய தேவையை உணரவில்லை. மனிதன் அழிந்து போகின்ற உலகத்திற்கு அப்பால் போய் வாழத் தேவையான நித்திய வாழ்வை பெற வேண்டிய தேவையை உணரவில்லை. அன்று இயேசுவை தேடி தேடி அலைந்த ஒரு கூட்டம் மக்கள் இயேசுவை எதற்காக தேட வேண்டுமோ அதற்காக தேடவில்லை. அவர்கள் தங்கள் வயிற்றுக்கு சாப்பாடு போடும் ஒரு இயேசுவையே தேடினார்கள். அவர் மக்களுக்காக தம்மையே அப்பமாக கொடுக்க வந்தார். ஆனால் அவர்களோ அவருடைய அற்புதம் செய்யும் வல்லமையினால் தர முடிந்த அழிந்து போகும் உணவையே தேடினார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றம் பெற்று பரிசுத்தவான்களாக வாழ்வதற்கு தேவையான அருளை பெறவே நாம் முதன்மையாக இயேசுவை தேட வேண்டும். God bless you.